வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Goat Life, நான் உங்கள் ஷாஜகான். நம்ம பண்ணையில 50 முட்டைகளை அடை வச்சு இன்னையோட சரியா 7 நாள் ஆகுது. இன்னைக்கு இந்த முட்டைகளை ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ 50ல 48 முட்டை நல்லா கரு கூடி இருக்கு. இந்த முட்டைகளை எல்லாம் எப்படி தேர்வு செய்யணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிற நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். இப்போ இந்த 50 முட்டையில 2 முட்டை மட்டும் கரு கூடல. அந்த 2 முட்டையை ஏன் நீக்கணும், அது எப்படி இருக்குன்னு இப்போ நேரடியா பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த 48 முட்டையில ஒரு பக்கம் கரு கூடி இருட்டா இருக்கு, இன்னொரு பக்கம் தெளிவா இருக்கு. இப்படி இருந்தா உள்ள குஞ்சு வளர ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். ஆனா இந்த 2 முட்டையில மட்டும் எந்த மாற்றமும் இல்லாம முழுசும் வெளிச்சமா இருக்கு. இதனால மத்த முட்டைகளுக்கு கிடைக்க வேண்டிய சூடு குறையக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ரெண்டையும் இப்போ தனியா பிரிச்சு எடுக்க போறோம். இப்போ பிரிச்சு எடுத்த இந்த 2 முட்டையையும் உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன். இந்த முதல் முட்டையை பாருங்க. இது கரு கூடல, ஆனா கலங்காம நல்லா இருக்கு.
தண்ணி கலவு.
இதை நாம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த இரண்டாவது முட்டையை பாருங்க.
அதை கீழே ஊற்றிடுங்க.
இது நல்லாவே கலங்கி போயிருக்கு. இதுதான் கூமுட்டையா மாறக்கூடியது. இதை அடையில அப்படியே வச்சிருந்தா இதுல இருந்து வர்ற கெட்ட வாயு மத்த நல்ல முட்டைகளையும் பாதிச்சிடும். அதனாலதான் 7வது நாள்ல இதை கண்டிப்பா நீக்கிடணும். இப்போதைக்கு 48 முட்டை தேறி இருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு, அதாவது 15வது நாள்ல இந்த 48 முட்டையையும் மறுபடியும் ஒரு முறை ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். அப்போ எதெல்லாம் முழுமையா தேறி இருக்குன்னு பார்த்துட்டு பொரிக்காத முட்டைகளை மறுபடியும் பிரிச்சு எடுக்கலாம். அடுத்து 17வது நாள்ல நம்ம என்ன செய்யணுங்கிறத அடுத்த வீடியோல தெளிவா சொல்றேன். உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது உங்கள் Goat Life, நான் உங்கள் ஷாஜகான்.